ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் நலமா இருக்காங்களா? எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும் என அனைத்து விதமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பொதுவான தனித்துவமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக நீங்க இருந்தீங்க அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு இருக்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களையும் நமது தனித்தனி வீடியோவில் நம்ம வந்து தனித்தனி சேனலில் போட்டுட்டு இருக்கோம். அதுக்கான லிங்க் வந்து கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் கொடுத்துருக்கிறேன் நண்பர்களே. mesham முதல் meenam வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கீழே கொடுத்துருக்கிறேன். ஸோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு வகையில் நீங்கள் வந்து உங்கள் ராசி பலன்களை கண்டறிய முடியுங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் வந்து அட்டு போட்டு ஐஎம்னு போட்டுட்டு உங்களுடைய ராசியை நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு அட் ஐஎம் thulam அப்படி டைப் பண்ணீங்க அப்படின்னா சர்ச் பட்டன் அழுத்துனீங்க அப்படின்னா நமது thulam today rasi palan channel open ஆகிடும். ஸோ இதே மாதிரியே அட் ஐஎம் meenam, அட் ஐஎம் kanni ராசி, அட் ஐஎம் viruchikam இந்த மாதிரி மற்ற ராசிகளையும் நீங்கள் சர்ச் பண்ணி எடுத்துக்க முடியுங்க. ஸோ இந்த இரண்டு விதமான வகைகள், ஒன்று வந்து யூடியூப் சர்ச், இன்னொன்று டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்க். இதை பயன்படுத்தி உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்கலாங்க. ஸோ தயங்காமல் உங்கள் நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. திருமண நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் எனது உளம் கனிந்த திருமண நாள் வாழ்த்துக்கள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சித்தர்கள் வாக்கின்படி ரெண்டு விஷயங்கள் நீங்க செஞ்சீங்கன்னா போதும், வாழ்க்கையில நீங்கள் நினைச்சு பார்க்காத நல்ல அதிர்ஷ்டத்தை கண்டிப்பாக பெற முடியும் நண்பர்களே. அந்த ரெண்டு விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது, தீங்கே நினைக்காமல் இருக்கணுங்க. இரண்டாவதாக நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். ஸோ இந்த ரெண்டு விஷயத்தையும் நீங்கள் ஃபாலோ பண்ண முயற்சி பண்ணுங்க. அது குறித்த விஷயங்களை எங்ககிட்ட நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தாராளமாக ஷேர் பண்ணிக்கலாம். அது ஈஸியாக இருக்கா கஷ்டமாக இருக்கா அப்படின்றத நீங்கள் தாராளமாக தெரியப்படுத்தலாம் நண்பர்களே. இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜூன் மாதம் நான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருத வருடம் வைகாசி மாதம் இருபத்தி ஓராம் நாள். இன்றைய தினம் வாஸ்து தினங்க. வாஸ்து பிரகாரம் வீடு கட்டுவதற்கு ஆரம்பிப்பதற்கு உகந்த நாள் இன்றைய தினம். இன்றைய தினத்திற்கான நமது கடகராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் ராசி அதிபதி சந்திர பகவான் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரக அமைப்பில் காணப்படுது நண்பர்களே. மேலும் நான்காம் இடத்துல கேது பகவான் இருக்கிறார். ராசியிலேயே சுக்கிரன் பகவான் காணப்படுகிறாருங்க. இந்த மாதிரியான அற்புதமான கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களது செல்வ நிலையானது உயரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளை உங்களுக்கு அமைதி நண்பர்களே. பொருளாதாரம் நல்ல வளர்ச்சியை பெறும். உற்சாகமாக நாள் முழுக்க இருக்கக்கூடிய நல்ல சூழ்நிலை தான் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. பயணங்களை தவிர்க்க வேண்டாம். பயணங்கள் மூலமாக அதிகமான பலன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்குங்க. வியாபாரத்துல புதிய பார்ட்னர்ஷிப் சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. புதிய புதிய பார்ட்னர்கள் வந்து இணையக்கூடிய வாய்ப்புகள் வியாபாரத்தில் இருக்கு நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாளாக வியாபார வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு அமைகிறது. நீங்கள் முடிவெடுக்கக்கூடிய திறன் அதிகரிக்குங்க. சிறப்பாக முடிவெடுப்பீங்க. மனதை வந்து தெளிவாக வச்சிருப்பீங்க. அது இன்னைக்கு உங்களுக்கு அதிகமான வெற்றிகளை பெறுவதற்கு உறுதுணையாக அமைத்து தரும் நல்ல ஒரு இனிமையான சூழ்நிலையை உருவாக்கும். உங்க வேலைகளை வந்து நீங்க அழகாக செய்வீங்க. திட்டமிட்டு சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால நிறைய விஷயங்களை இன்னைக்கு ட்ரை பண்ணுங்க. நூதனமான சில பொருட்களை வாங்கி சேர்க்கணும் அப்படின்ட்டு ரொம்ப ரொம்ப ஆர்வமா செயல்படுவீங்க. உங்க குழந்தைகளுக்கான கல்யாண முயற்சிகளை இன்னைக்கு நீங்க தீவிரமா ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. நீங்க செய்யக்கூடிய அனைத்து முயற்சிகளுக்கும் தேவையான ஆதரவுகள் பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய யோகம் இன்று தினம் உங்களுக்கு இருக்கு. எனவே மகிழ்ச்சிகளுக்கு இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக குறைவு இருக்காது. காதல் வாழ்க்கை வேற லெவல் இருக்கு நண்பர்களே. நல்ல ரொமான்ஸ் உணர்வுகள் கிடைக்கும். புதிதாக காதல் பூ பூக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இந்த தினம் பொழுதுபோக்குகளில் குறிப்பாக புத்தகங்கள் படிப்பதில், சுவாரஸ்யமான சில புத்தகங்கள் படிப்பதில் நீங்கள் நேரத்தை செலவிடுவீங்க. அது உங்களுக்கு சிறப்பான நல்ல மனநிலையை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. மனம் தெளிவு ஏற்படும். நல்ல ஒரு முடிவெடுக்கக்கூடிய திறன் இயல்பாகவே இன்னைக்கு உங்களுக்கு இருக்கிறதுனால சூப்பரான ஒரு நாள் சொல்லலாம். உங்களுடைய முயற்சிகளுக்கு என்னென்ன ஆதரவு வேணும், என்னென்ன உதவி வேணுமோ எல்லாமே இன்னைக்கு கிடைக்குங்க. உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் சின்ன சின்ன பாதிப்புகள், உடல் உபாதைகள் ஏற்பட்டாலும் அது சரியாகி விடுங்கிறதுனால நீங்க கவலைப்பட தேவையில்லை. சக ஊழியர்கள் நீங்க சொல்ற விஷயங்களை ஏத்துக்காம போகலாம். ஆனாலும் இந்த தினம் உங்களது சக ஊழியர்கள் கூட இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் எல்லாம் குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. புதிய இன்ஸ்ட்ருமெண்ட், தொழில் சார்ந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டை இன்னைக்கு வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அதன் மூலமாக சந்தோஷம் உண்டு. உங்க ரிலேட்டிவ் எல்லாத்திட்டையுமே கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. அதன் மூலமாக அதிகமான நன்மைகள் நீங்க பெற முடியும். சின்ன மற்றும் குறுந்தொழில் புரியக்கூடிய நபர்களுக்கெல்லாம் நல்ல நல்ல வாய்ப்புகள் வரும். அதை லாபகமாக பயன்படுத்தி கொண்டால் வெற்றிகள் கண்டிப்பாக இருக்கும் நண்பர்களே. நல்ல வாய்ப்புகளை கை நழுவி போகாமல் நீங்க பார்த்துக்கணும் நண்பர்களே. ஏன்னா இப்போ உங்களுக்கு நிச்சயமாக நல்ல ஒரு முடிவெடுக்கக்கூடிய மன தெளிவு இன்னைக்கு ஏற்படுது நண்பர்களே. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். இன்னைக்கு உற்சாகமான ஒரு நாள். எனவே இன்னைக்கு நிறைய விஷயங்களை நீங்க ட்ரை பண்ணலாம். அது உங்களுக்கு சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகளும் வலுவாக காணப்படுகிறது நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு உங்களுடைய பொருளாதார உயர்வு காரணமாக சந்தோஷம் உண்டு. உங்க குழந்தைகளுடைய கல்யாணத்திற்காக இன்னைக்கு ரொம்ப ஆர்வமாக செயல்பட்டு கல்யாணத்தை எப்படி முடிச்சிடணும் அப்படின்ட்டு ரொம்ப தீவிரமா இறங்கி நீங்க வேலை பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணை அன்புக்காக நீங்க ஏங்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அது இன்னைக்கு அது அபரிமிதமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக காணப்படுகிறது. எனவே மகிழ்ச்சிகள் இன்றைய தினம் கண்டிப்பாக அதிகரிக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு அதிகமான நன்மைகள் உங்களது காதல் வாழ்க்கையிலும் உண்டு. சிறப்பான அந்யோன்யம் மிகுந்த ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதி நண்பர்களே. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க, ஆரோக்கியமான ஒரு நாள், உற்சாகமான ஒரு நாள் கூட இன்னைக்கு சொல்லலாம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினம் காதல் வாழ்க்கை மிகச்சிறப்பாக அமையும் நண்பர்களே. உங்களது வாழ்க்கை துணையின் அல்லது உங்கள் மனம் கவர்ந்த காதலரின் அன்புக்காக ஏங்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா இன்னைக்கு அது தாராளமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள். இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் ப்ரௌன் கலரையும் கிரே கலரையும் யூஸ் பண்ண லக்கியஸ்ட் கலராக அமையும் நண்பர்களே. நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நம்பர் சிக்ஸ் ஆறாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது நண்பர்களே. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது கடகராசி என்பர்களில் யாரெல்லாம் புனர்பூசம் நட்சத்திரங்கள் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன உபாதைகள் ஏற்பட்டாலும் பெரிய அளவில் பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகளுக்கு தேவையான ஆதரவுகள் உண்டு. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள், வெற்றிகரமான ஒரு நாள். இன்றைய தினம் பூசம் நட்சத்திரத்தில் நண்பர்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போக வேண்டியது அவசியம். சொந்த பந்தங்க எல்லாத்துக்கூடயும் கொஞ்சம் அனுசரித்து போங்க, ஃப்ளெக்சிபிளாக இருங்க. இன்னைக்கு சூப்பராக உங்களுக்கு அமையும் நண்பர்களே. புதிய தொழில்நுட்ப கருவிகளை வாங்கி சேர்க்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறது. விட்டு கொடுத்து சென்றால் அதிகமான நன்மைகளை ஈட்டக்கூடிய யோகம் இருக்கிறது நண்பர்களே. சொத்து சேர்க்கை ஏற்படக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். ஆயில்யம் நட்சத்திரங்கள் நண்பர்களுக்கு இன்னைக்கு சிக்கல்கள் எல்லாமே விலகக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. நல்ல நல்ல வாய்ப்புகள் தொழிலில் வரும். எனவே தொழிலில் கிடைக்கக்கூடிய புதிய வாய்ப்புகளை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சிக்கல்கள் நீங்கும் அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினங்க.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.